அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆர்ஆர் விழாக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, மொறு மொறுன்னு டேஸ்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம பார்க்க போகிறது பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இப்போ நம்ம முதல்ல பன்னீர் எடுத்துக்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேங்க, மலாய் பன்னீர். அது ஃப்ரோசனில் இருந்தனால நான் எடுத்து அரை மணி நேரம் வெளியே வச்சுட்டேன். நான் அதை பெ தனித்தனியாக பிரித்து செப்பரேட் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சு. எனக்கு பெருசு பெருசாக இருந்துச்சு, அதை நான் கட் பண்ணவும் செஞ்சுருக்கேன். நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்காக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் இந்த கலர் கொடுக்கறதுக்காக நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் நம்ம முக்கால் டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இது நம்ம புளிப்பு சுவைக்காக இந்த லெமன் சேர்க்குறோங்க. புழிஞ்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த சாஃப்ட்டு சாஃப்டாக இருக்கிற கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அதை நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சோண்டு மல்லித்தூளுங்க, அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் இதில் தண்ணி ஆட் பண்ணாமல் தான் பிசைஞ்சிருக்கேன். ஏன்னா தயிர்லேயும் தண்ணி இருந்திருக்கு, லெமன்லேயும் தண்ணி இருந்திருக்கு. நீங்கள் பார்த்து அப்படி உங்களுக்கு தேவைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. நான் இதில் தண்ணி ஆட் பண்ணலை நான். அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதை வந்து சும்மா அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். நான் ஒவ்வொரு ரெசிபியும் செஞ்சு நல்லா இருந்தால் தாங்க உங்களுக்கு நான் செஞ்சே காட்டுறேன். நான் உண்மையிலே சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சுக்காங்கன்னா நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஊற வச்ச பன்னீரை போட்டுடலாம். எண்ணெய் எண்ணெயில் பிரியவே இல்லை பாருங்கள். மசாலா எண்ணெயில் பிரியாமல் வரும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சில்லி சிக்கனுக்கு வந்து முட்டை ஆட் பண்ணோம். ஆனால் பன்னீருக்கு வந்து முட்டை ஆட் பண்ண தேவையில்லை. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. அதே தான் சில்லி சிக்கனுக்கு எப்படி மெத்தட் சொன்னேனோ, எப் எண்ணெயில் போட்டு கரண்டியை கிண்டக்கூடாது உடனே. அது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கிண்டுங்க. இப்போ வேறு வெந்துருச்சுங்க. இப்போ பாருங்க, இப்போ திருப்பி விடுங்க. இப்போ தான் கரண்டியே போடணும். அப்போ தான் மசாலா வந்து பிரியாமையும் ம உடையாமையும் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். வெந்துருச்சு. ப்ரௌனிஷாக நல்லா ரெட்டாக வந்திருக்கு பாருங்கள் சில்லி. செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பன்னீர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். என் குழந்தைகளை ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க.
எடுத்தாச்சு. சுவையான பன்னீர் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாச்சு. செஞ்சு பாருங்கள். ஏதாச்சும் கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.